உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து தஞ்சாவூர் தக்காளி சட்னி வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். தக்காளி வந்து ஒரு அஞ்சு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. பூண்டு பல் வந்து ஒரு இருபது பூண்டு பல் எடுத்துக்கோங்க. தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு எண்ணி வந்து ஒரு பத்து வெந்தயம் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெருங்காயம் வந்து அதுவும் வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு உளுந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாய் வத்தல் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தஞ்சாவூர் தக்காளி சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து மொதல் வந்து தஞ்சாவூர் தக்காளி சட்னிக்கு வந்து இந்த ஒரு தக்காளியை நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் ஏற்கனவே கழுவி நல்லா தொடச்சி வச்சுருக்கேன். நீங்களும் கழுவி நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. நம்ம நல்லெண்ணெய் எடுத்துருக்கோம் பாருங்கள். அதை வந்து எல்லா பக்கமும் வந்து இந்த எண்ணெய் ஃபுல்லாக வந்து இதை வந்து தடவி விட்ருங்க. தடவி விட்டுட்டு நம்ம வீட்டில் இது மாதிரி ஒரு கம்பி வந்து வச்சுருப்போம். அப்படி இந்த இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும். அதை வந்து இங்கே பாருங்கள், இந்த இதில் வச்சு அப்படியே குத்துனிங்கன்னா இந்த இந்த பக்கம் வரும். இதை வந்து நல்லா தள்ளி விட்ருங்க. இதை இதே மாதிரி நான் இன்னொரு ரெண்டு மட்டும் சொருவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இன்னும் ரெண்டு தக்காளியை நான் வந்து இதில் வந்து இதே மாதிரி எண்ணெய் தடவி நல்லா சொருவிக்கிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், அடுப்பை வந்து மாதிரி ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இந்த தக்காளியை வந்து நம்ம என்ன பண்ணணும், இப்படியே நல்லா வந்து இதை சுடணும். சுட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் தக்காளியை வந்து நல்லா சுட்டுக்கிட்டேன். இந்த பாருங்கள், இந்த தோல்லாம் வந்து நல்லா வெடித்து நமக்கு வந்து வி விரிவுத்தன்மை வரும். அப்போ வந்து நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். இதை ஒரு தட்டில் நான் போட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு நான் அடுத்தது என்னன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்க, நான் மீதி இருந்த ரெண்டு தக்காளியும் சுட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இது நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த தோல் மேலே இருக்க தோல் இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்லா நீங்கள் வந்து இது இப்படி எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். இதை நான் எல்லாத்தையும் உரிச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நான் எல்லா தக்காளியோட தோல்லாம் நல்லா உரித்து எடுத்துட்டேன். இப்போ வந்து தக்காளியோட இந்த மேல் பகுதி இருக்குது பாருங்கள், இதை வந்துயும் கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அடுத்தது வந்து நீங்கள் அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு கெடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த வெந்தயம் இருக்குது பாருங்கள், அதையும் இந்த ஜீரகத்தையும் வந்து இதில் போட்டு கைவிடாமல் கொஞ்சம் நேரம் வந்து நல்லா செவக்க வந்து வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம வெந்தயமும் ஜீரகம் போட்டோம், அதை நல்லா நான் வந்து செவக்க வந்து வறுத்துக்கிட்டேன். இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இடிக்கிற கல்லில் போட்டு இதை வந்து இடிச்சுக்கோங்கணும்.
தக்காளி சட்னிக்கு பார்த்திங்கன்னா நான் மிக்சி ஜாரில் வந்து தக்காளியை போட்டுட்டேன். போட்டுட்டு நம்ம பூண்டு எடுத்திருந்தோம் பாருங்கள், அந்த பூண்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. மிளகாய் வத்தல் அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. உப்பு அதையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கணும். தக்காளி சட்னிக்கு மிக்சி ஜாரில் போட்டிருந்தோம், அதை நைஸாக வந்து நான் அரைச்சிக்கிட்டேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நைஸாக அரைச்சிக்கோங்க. தக்காளி சட்னி வந்து நம்ம இப்போ தாளிச்சுக்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த கெடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த மீதி எண்ணெய் வந்து எல்லாத்தையும் வந்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதில் வந்து கடுகு உளுந்து எடுத்திருந்தோம் பாருங்கள், அதை வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த கடுகு வந்து நல்லா வந்து பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன் பாருங்கள். நம்ம போட்ட கடுகு உளுந்து எல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருந்த இந்த தக்காளி சட்னி இருக்குது பாருங்கள், இதை வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கைவிடாமல் கொஞ்சம் நேரம் நல்லா வந்து இதை வணக்கணும். மிக்சி ஜார் நான் கழுவி கொஞ்சம் தண்ணியை எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி மட்டும்தான் நம்ம சுட்டிருக்கோம். இதில் வந்து பூண்டு மிளகாய் எல்லாம் பச்சை வாடை வந்து நமக்கு வந்து அடிக்கும். அதனால் இந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். நமக்கு வந்து தக்காளி சட்னியை வந்து இந்த கடாயில் போட்டு நல்லா பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா நம்ம பெருங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த பெருங்காயத்தூளை வந்து இதில் போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நான் வந்து இந்த ஜீரகமும் வெந்தயமும் நல்லா இந்த மாதிரி நைஸாக வந்து நல்லா நுணுக்கிக்கோங்க. நான் நுணுக்கிட்டேன். இப்போ வந்து இதையும் என்ன பண்ணுங்கள், எடுத்து இதையும் என்ன பண்ணுங்கள், இதில் வந்து அப்படியே வந்து மேலே வந்து அப்படியே தூவி விட்ருங்க. எல்லாத்தையும் வந்து தூவி விட்ருங்க. தூவிட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு சுவையான டேஸ்டான தஞ்சாவூர் தக்காளி சட்னி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.